இன்னைக்கு உங்களுக்கு மதுரையில் வைகையிலேயே கங்கையை கொண்டு வந்த கதையை பற்றி சொல்கிறேன். வைகை நதி மதுரை பக்கத்தில் வைகை நதி ஓடுதுன்னு நீங்கள் கண்டுருக்கீங்க. அது பக்கத்தில் ஒரு வைகை நதி ஓடும்போது பக்கத்தில் ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த கோயில் வந்து ஒரு பழமையான கோயில். ரொம்ப ரொம்ப எல்லாருமே அந்த கோயிலை ரொம்ப கிராமங்கனால அது எல்லாரும் ரொம்ப போற்றி புகழ்ந்து அந்த கொண்டாடுற கோயிலாக இருந்தது. அந்த ஊரில் ஒரு ரொம்ப சிவபக்தர் ஒருத்தர் இருந்தார். ரொம்பனா சிவன் மேலே எப்போ பார்த்தாலும் சிவ சிவா சிவ சிவான்னு சொல்லி சிவன் மேலே பக்தியாக இருக்கிறவர். நம்ம இந்துக்களுக்கே ஒரு பழக்கம் உண்டு, இறந்தால் காசியில் போய் இறக்கணும், அந்த நம்மளால் போக முடியாட்டும் இறந்தப்பறம் நம்ம அஸ்தியை நம்ம சாம்பலை கொண்டாந்து அந்த கங்கையில் கரைக்கணும்னு ஒரு, அது கரைச்சா நல்லது அப்படின்னு ஒரு ஐதீகம் உண்டு. அதனால அந்த இந்துக்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த காலத்தில் நடந்தே தான் போக முடியும். 6 மாதம் நடப்பாங்க, 5 மாதம் நடப்பாங்க. இப்போ மாதிரி பஸ் வசதியோ கார் வசதியோ ரயில் வசதியோ விமான வசதியோ இல்லாத காலத்தில் எல்லாராலையும் அங்கே போக முடியாது. அப்படியே போகிற யாரோ சாமியார்கள் போனாங்களோ இல்லை யாராவது தெரிஞ்சவங்க போனாலும் அவங்கள்ட்ட அந்த அஸ்தி கலசத்தை கொடுத்து கங்கையில் கரைக்க சொல்லி கொடுத்து அனுப்புவாங்க. அப்படி இருக்கக்குள்ள ஒருத்தர் அந்த ஊரில் உள்ள ஒரு அந்த சிவபக்தருடைய அப்பா இறந்து போயிட்டார். இவருக்கு அதை கொண்டு போய் கரைக்கிற அளவுக்கு வசதியும் இல்லை, அந்த வீட்டில் போகக்கூடிய சூழ்நிலையும் இல்லை. அதனால என்ன பண்ணார், அந்த அஸ்தி கலசத்தை வச்சுக்கிட்டு அந்த ஊர் சிவன் கோயிலில் உட்காந்து சிவபெருமானே, என்னப்பா இனி எனக்கு இந்த எங்கள் அப்பாவோட ஆசையை நான் அஸ்தி கரைக்க முடியலையே. அவங்க அப்பா ஆசைப்பட்டிருப்பாரு, நான் இறந்த அஸ்தியை கொண்டு காசியில் கரைக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாரு. எங்கள் அப்பா ஆசையை நான் நிறைவேற்ற முடியல, என்னால் கொண்டு போக முடியாத, நான் என்ன பண்ணேன், அந்த அங்கே அந்த காசியில் போகிற கங்கை இந்த இங்கே வந்து போகக்கூடாதா, அங்கே இருக்கிற காசி விஸ்வநாதர் இந்த கோயிலுக்கு வரக்கூடாதா அப்படின்னு வேண்டுவார். அப்போ திடீர்னு ஒரு ஆசிரியர் கூட, நான் கங்கையை இங்கே கொண்டு வரேன், காசி விஸ்வநாதனா உனக்கு வரேன், இந்த கோயிலை நான் வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு குரல் கேட்கும். உடனே அவருக்கு ஆச்சரியமாக இருக்கும், என்னது நம்ம குரலுக்கு இது கங்கை வந்து வைகையில் கலக்க வருதா அப்படின்னு சொல்லிட்டு அஸ்தி கலசத்தை எடுத்து பார்த்தா அந்த அஸ்தியோட சாம்பல் எல்லாம் அப்படியே பூ பூவா பூ பூவா அப்படியே அப்படியே பூவாக நிரம்பி இருக்கும். உடனே அவருக்கு இது உடனே அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு போய் அந்த கங்கை அப்போ வந்து கங்கை வந்து அந்த வைகையில் கலந்து அந்த சிவன் சொல்லியிருக்காருல்ல, அதனால அந்த கரையை வந்து கரைப்பார். கரைச்சி அந்த பூவெல்லாம் அப்படியே அந்த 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 வைகை என்னென்னா அந்த கோயிலை சுற்றி தான் போகும். முதல்ல வடக்க இருந்து தெற்க வந்து திரும்பி வடக்க போய் அப்படி போகும், ராமநாதபுரம் போகும். அதனால அந்த கோயிலை சுற்றி அந்த பூக்கள், அந்த அஸ்தி கரைச்ச பூக்கள்லாம் அப்படியே போகிறத பார்த்தோன்னா ஊர் மக்கள்லாம் ஆச்சரியப்படுவாங்க. அப்புறம் அந்த சிவன் கோயிலுக்கு பேர் என்ன வச்சாங்க, புவனநாதர் அப்படின்னு பேர் வச்சாங்க. இப்போவும் அந்த திருபுவனநாதருங்கிற கோயில் மதுரையிலேருந்து 35 மைல் தான் இருக்குது. யாராவது இறந்தவங்க அஸ்தியை கரைக்கணும் அந்த ஊருக்கு போவாங்க. அது மாதிரி திடீர் மரணம் அடைஞ்சவங்க, துர்மரணம் அடைஞ்சவங்க, விபத்தால் இறந்தவங்க, அவங்களுடைய ஞாபகத்துக்காக அந்த கோயிலில் போய் மோட்ச தீபம் ஏற்றுவாங்க. அந்த சிவன் கோயிலேருந்து, ஏன்னா காசியில் தீபம் ஏற்றி அனுப்புவாங்க பாருங்க, அதே மாதிரி அந்த மோட்ச தீபத்தை அந்த திருபுவனநாதர் கோயில் ஏற்றினா அந்த காசியில் போய் வச்ச புண்ணியம் கிடைக்குன்னு இப்போவும் அந்த மதுரை பக்கத்தில் உள்ள கோயில் எல்லா ஊரில் உள்ளவங்கெல்லாம் இறந்தவங்களோட அஸ்தி அந்த வைகையில் கரைக்கிறாங்க. மோட்ச தீபம் ஏற்றி இறைவனை வழிபடுற பழக்கம் இருக்குது. அதுக்கு தான் இப்போ திருபுவனநாதருக்கு ரொம்ப விசேஷமான கோயிலுங்கிறது கண்கூட நடந்த சம்பவம் இதெல்லாம்.